ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதுக்கு நான் 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்து வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் நான் 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லம் பாகை வடிகட்டி நான் மாவில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வடிகட்டி சேர்க்கலைன்னா அதில் மண் வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இன்னொரு பேனில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனோடனே குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன் தேங்காவை. இந்த தேங்காவை நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவில் இதை சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும் போது. நல்லா பழுத்த வாழைப்பழம் 2 எடுத்திருக்கேன். இதை தோல் உரித்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்த பழத்தை நான் நல்லா அரைச்சி மாவோடு சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இடையில இடையில கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு சின்ன கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. அப்போ தான் அது உள்ளே நல்லா வெந்து வரும். நிறையா சேர்த்திங்கன்னா அது உள்ளே வேகாமல் வந்துடும். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்.
அப்புறம் மறக்காமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை பிளேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதை ஈவினிங் டயத்தில் ஒரு கப் காஃபி இல்லைன்னா டீயோட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம செஞ்ச ரெசிபி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.